திரு நவநீத், இது ஒரு அரசியலுக்கான பகடைக்காயா ராமரை பயன்படுத்துவதுங்கிறதுல தான் இந்த சிக்கலே தொடங்குதுன்றாரு.
அப்படி இல்லை, congress தான் பயன்படுது. ஒரு அரசியல் கணக்கு போடுறாங்க, அது ஒரு தப்பான கணக்கில் தான் போய் முடிய போகுது. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் எடுத்துக்கலங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த சனாதனத்தை பற்றி பேசும்போது என்னாச்சு, அந்த மற்ற மாநில தேர்தலில் வந்து congress க்கு வந்து ஒரு செட்பேக் இருந்தது. இப்போ அதே பொசிஷனுக்கு தான் congress மீண்டும் போகிறாங்க. இப்போ இந்த ராமர் கோயில் புறக்கணிப்புன்றது வந்து கடைசியாக உத்தரப்பிரதேசத்தில் என்டி திவாரிக்கு அப்புறம் congress ஆட்சியை அமைக்க முடியல. என்டி திவாரியோட ஆட்சி எதனால கவிழ்ந்தது, அந்த சமயத்தில் என்ன இருந்ததுன்னு தெரியும். அதுக்கப்புறம் ஆட்சியை அமைக்க முடியல. ஸோ அந்த நிலைக்கு congress எடுத்துகிட்டு போகிறாங்க சில ராங்லி கைடட் பீப்புளால். இப்போ ஒரு அருணன் சார் ஒன்று சொன்னார், அழகிரி சார் ஒன்று சொன்னார், மடாதிபதிகள் நீக்கி வைப்போம். இப்போ இல்லை, அது அந்த பாயிண்ட் வருது.
ஏன் நீக்கி வைக்கணும்? சரி, ஓகே.
பாராளுமன்றத்தில் ஆதீனங்களை கூப்பிட்டு நடத்தினார்.
ம் ம் ம்
சரி, இவ்வளோ மடாதிபதிகளுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்களே, ஆதீனங்களை கூப்பிட்டு நம்மளோட தமிழ் மரபு பிரகாரம் செங்கோல் வச்சு நடத்தினாங்க, ஏன் நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க?
ம் ம்
இப்போ மடாதிபதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க இல்லை சார் சார் நான் இல்லை, அவங்க சொல்லட்டும்.
அங்க ஒரு குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்கள அழைக்கவே இல்லைன்னு அவங்க அதுக்கு ஒரு விமர்சனம் வச்சாங்க.
அது நான் என்ன சொல்ல, இல்லை இல்லை
இல்லை, அவங்க முன்னாடியே சொன்னதை தான் நான் சுட்டி காட்டுறேன்.
அது சொன்னது இது என்ன பாயிண்ட் தெரியாது.
இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், ஆதீனங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட். இப்போ நீங்க மடாதிபதிகள் சொல்ற கருத்தை ஏத்துக்கிறீங்கன்னா அந்த ஆதீனங்களுக்கு வந்து மரியாதை தந்திருக்காங்க.
எஸ் எஸ்
அந்த ஆதீனங்கள் போய் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் ஏன் நீங்க பங்கேற்கல?
ஓகே. ம் ம் ம்
லாஜிக்கலா சொல்லுங்க எனக்கு.
இல்ல இல்ல இல்ல, அதுதான் எல்லாம் தெரியுது.
அடுத்தது வந்து அடுத்தது இல்லை
ம்
இல்ல அதுக்கு பதில் சொல்லிடட்டுமா?
இல்லை இல்லை முடிச்சிடறேன் சார்.
ம்
அதுக்கு அடுத்தது வந்து அதாவது வந்து ஆதிசங்கரர் அமைச்ச மடங்கள் 4 அப்படின்றது இருக்கும்.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க வந்து பங்கேற்க போவதில்லை.
ஆ
அதுல வந்து ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து இருக்கு.
ஆமாம், வெறுமனே கிளாப் பண்ணுறதுனால நாங்கள் போக முடியாதுங்க அப்படின்னு சொல்றார் ஒரு சங்கராச்சாரியார்.
இப்போ 2 பாயிண்ட் எடுத்துக்க. இல்லை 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 இப்போ தமிழ்நாட்டில் பல கோயில்களில் வந்து குடமுழுக்கு நடக்குது.
ஆமாம்,
அதில் எல்லா மடாதிபதிகளும் போகிறாங்களா?
ம்
மடாதிபதிகள் அழைப்பு இருந்தாலும் போகிறாங்களா?
போகிறாங்க.
ஏன் எந்த மடாதிபதி போனாங்க?
திருக்கடையூர் குடமுழுக்கில் எல்லா ஆதீனங்களும் இருந்தாங்க.
அது ஆதீனம் போனது. ஆதீனம் நான் கேட்ட மடாதிபதி.
ஆமாம், சரி
ஸோ ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, பெரிய பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறது, எல்லா மடாதிபதியும் அதுக்கு போகிறாங்களா?
சரி சரி.
அவங்களுக்கு அதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம்.
ஆனா யாரும் இந்த குடமுழுக்கு இப்படி சரியா நடக்கல, இந்த குடமுழுக்கில் இப்படி அரசியல் இருக்கு அப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
கூப்பிட்டா போவாங்க. இல்லை, அதுதான் சொல்ல வந்தேன். இந்த 4 மடாதிபதிகளை நீக்கி விட்டு இந்தியாவில் 4 மடாதிபதிகள் தவிர வேற மடங்களே கிடையாதான்னு நான் கேட்குறேன்.
ம்
போச்சுடா
நான் என்ன கேட்குறேன், உடுப்பி பெஜாவர் மட் இருக்கு, அந்த மடாதிபதி என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்களேன்.
ம் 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 சரி.
அந்த மடாதிபதி என்ன சொல்லியிருக்காரு? ராகவேந்திர மடத்துடைய மடாதிபதி என்ன சொல்லியிருக்காரு?
ம்
அதெல்லாம் வருஷ கணக்கு, அதுவும் வந்து பல ஆயிரங்கள் வருஷங்கள் தான் இருக்கிறது.
ம்
ஸோ உடுப்பி பெஜாவர் மட்டில் இருக்கிற என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
போச்சுடா பல ஆயிரம்.
22ஆம் தேதி அன்னைக்கு வந்து பிரதமர் சொல்ற மாதிரியே தான் உங்க வீட்டில் வந்து குறைந்த அளவுக்கு வந்து வழக்கேற்றி வைக்க வேண்டும், உங்களுடைய இல்லங்களை வந்து வழக்கேற்ற வேண்டும் உடுப்பி மடாதிபதி சொல்லியிருக்காரு.
ம் சரி சரி, ரைட்.
ஸோ ஒரு ஒரு மடாதி
உடுப்பி மடாதிபதி அதை சொல்லலாம், பிரதமர் ஏன் எங்க வேலையை பார்க்கிறாருன்னு இந்த மடாதிபதி கேட்கிறாரு.
அதான் சார் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், ஒவ்வொருத்தர் கருத்துக்கு இப்போ பிரதமர் வந்து ராமானுஜர் சிலைக்கு திறக்கிறதுக்காக போறாரு, அது ஒரு மடாதிபதி. ஸோ அதான் சொல்ல வரேன், நீங்க வந்து இந்த 4 வச்சு வந்து நீங்க ஆர்டிஸ்டிக்கா பேச முடியாதுன்றதா என்னோட ஒரு பாயிண்ட்.
ஓகே.
அப்ப நீ என்ன சொல்ற, எல்லா மடாதிபதி சொல்றது நீங்க ஏத்துக்கணும். அப்போ அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க சொல்லுங்க.
ம் ம்
உங்களுக்கு வேணுன்ற போது அதை பிக் அண்ட் சூஸ் பண்ணாதீங்கன்ற.
இல்லை சார், இப்போ நமக்கு வந்து ராமரை பூஜிக்கணும் சார், ராமரை மதிக்கணும், ராமருக்கு ஒரு பெரிய கோவில் கட்டணும், ஹிஸ்டாரிக் டெம்பிள், 1000 ஆண்டுகளுக்கு நல்ல வலுவான ஒரு கோவில் அமைப்பு ஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணுறோம்ல. இதில் எல்லோரையும் இணைத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் வச்சு அதை ஒரு ஆன்மீக விழாவா எடுத்துட்டு போறதை விட இது ஏன் அரசியலா மாத்தணுங்கிறத எனக்கு கேள்வி. இப்ப நீங்க இவங்க எல்லாம் முதல்ல வரலன்னு சொன்னாங்களா? எப்போ வரலன்னு சொல்றாங்க?
இல்லை சார், அதை தான் சொல்ல வந்தேனே. இப்போ அவர் congress கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி கூட அவங்க என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் ராமரே யாரும் தெரியாதுன்னு கூட இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்கக்கூடிய விஷயமா அது?
அவர் அதுதான் திரு கே எஸ் அழகிரி சொன்னாரு, கட்சியினுடைய நிலைப்பாடு இது, அந்த கட்சி நிலைப்பாட்டிலிருந்து ஓரிருவருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கும், அது வேறு. கட்சி நிலைப்பாடுன்னு அவர் சொல்றது ராமரை ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் ஆன்மீகவாதிகள், நாங்கள் இந்து மதத்தை மதிக்கக்கூடியவர்கள், எல்லா மதங்களையும் மதிக்கக்கூடிய அவர் அதுதான் உங்களுக்காக தான் தெளிவாக சொல்றாரு அவரு.
இல்லை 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 அப்படின்னா என்ன சொல்றேன், நீங்கள் ராமரை கடவுளாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணணும்.
ஓகே.
இப்போ எப்படி வந்து congress கட்சி சார்பாக வந்து அன்னை தெரசா அவர்களுக்கு வந்து புனிதமயம் இது நிகழ்ச்சி நடந்தபோது நீங்கள் வந்து congress சார்பாக வந்து மார்கரெட் ஆல்வாவை இன்னொரு நபரை அமைச்சிங்களோ, அந்த மாதிரி congress கட்சி சார்பாக அனுப்பலாமே.
ம் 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 ம்
நீங்கள் ராமரை கடவுளாக பார்த்தால் அனுப்பலாம், நீங்கள் அரசியலாக பார்த்தா நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க.
ம் ம் ராமரை கடவுளா பார்த்து நாங்க பல கோயில் கட்டியிருக்கோங்க கர்நாடகால, எல்லா இடங்களையும் சித்தராமையா சொல்றாரு.
அதுதான் என்னுடைய
ஆனால் அரசியலா வரும்போது நாங்க ஏன் போகணும்?
இல்லை இல்லை சார், சார் ஒரு நிமிஷம் இருங்களேன்.
நாங்க கடவுளாக இந்த இடத்துல கும்பிட்டுக்கிறோம்.
இப்போ இவர் இல்லை இவர் சொன்னதுக்கு
நாங்க கட்ட ராமர் கோயில்ல போய் கும்பிடுறோம்.
இவர் சொன்னதுக்கு ரெண்டு கான்ட்ரடிக்ஷன் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
கமல்நாத் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார், 2020 அதாவது ராமர் ஜென்ம பூமி வேர்டிக் வந்தப்போ கட்ட ஆரம்பிக்கும் போது 6 செங்கல் வெள்ளியில அனுப்புறார்.
ம் ம் ம்
இதுக்கு இந்த பூட்டை உடைச்சதே ராஜீவ்காந்தி தலைமையில தான் அப்படின்னு சொல்லி கமல்நாத் ரொம்ப பெருமையா சொல்றாரு.
ம் ஆமா.
அது ஒரு லோக்கல் congress தலைவர் வந்து அது ஒரு அட்வர்டைஸ்மெண்டா கூட கொடுக்குறாரு, அந்த இடைத்தேர்தலில் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
இந்த மாதிரி நாங்க தான் இதுக்கு முழு காரணம், BJP cannot take the credit.
S, Okay.
இப்போ அவர் ராமசீனிவாசன் ஐயா சொல்ற மாதிரி அதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அக்செப்ட் பண்றாங்களா?
ம் ம்
ராமருக்கு கோயில் வரணுமா வர வேண்டாமான்றதை சொல்ல மாட்டேன்றார்.
ம்
சோ ஒரு பக்கம் congress கட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து
இல்லை இல்லை, அதில் திரு கே எஸ் அழகிரி இப்போ தெளிவுபடுத்தினாங்களே, அவர் சொல்லி சுட்டி காட்டின செல்லும் போது தான் நாங்கள் சொல்றதும் அதே தான், ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னதும் அதே தான். ஆனால் அந்த இடம் எது, அயோத்தியில கட்டணும், அது எங்கங்கிறதுல மாறுபாடுன்னாரு அவர்.
அதெல்லாம் அவர் சொல்ல அந்த பிரஸ் மீட்லயே இன் அயோத்தியா தான் சொல்லியிருக்காரு.
அதான் அதுதான் அயோத்தியாங்கிறது வெறுமனே அந்த பர்டிகுலரா இன்னைக்கு இருக்க ராமர்
அவர் பைஃபர்கேட் இல்ல, அவர்
அதை ஏன் சோமநாதபுரத்தில் அப்படி
கோவில் மட்டும் இல்லையே.
இல்ல இல்ல
செய்யவில்லை?
Yes yes ம்
bifurcate பண்ணல. அடுத்தது வந்து 1989 ராஜீவ்காந்தி தேர்தல் பரப்புரையை வந்து எங்க தொடக்கிறார்னா வந்து சரயு நதிக்கரையில் தொடக்கிறார்.
ம் எஸ்,
அங்கதான் வந்து ராமர் கோயில் கட்டுவேன் அப்படின்றதே சொல்றாரு.
ஓகே.
ஸோ இப்போ இவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, ஒண்ணுல அவங்க வந்து ராஜீவ்காந்தி டிசோன் பண்ணணும்.
ம் ம்
ஏன்னா ராஜீவ்காந்தி தான் ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும்ன்ற வந்து தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
ம் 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 ம்
அப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய தலைவர்களா இல்ல. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தியை வந்து ஒரு பேச்சுக்கு வந்து ராஜீவ்காந்தி இம்பீச் பண்ண முடியுமா கட்சியிலிருந்து?
ம் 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 ஓகே, ரைட், சரி, எஸ்,
ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்காரு இது. அவர் தான் இந்த தொடக்க புள்ளி கொடுத்தது ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அதுக்கப்புறம் தான் வந்து பாஜக மற்றவங்களாம் எடுத்துக்கிறாங்க தோணுது. அப்போ வந்து ராஜீவ்காந்தி செய்த செயலுக்காக இப்போ அவர் சொன்ன ஒரு காட்டு மிராண்டி செயல் அப்படின்னு சொன்னார்னா, அந்த பூட்டை உடைத்து வீர் பகதூர் சிங் அவன் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பூட்டை உடைத்ததுக்கு ராஜீவ்காந்தி அவர் அனுமதித்தார்னா அந்த ராஜீவ்காந்தியை வந்து நம்ம இம்பீச் பண்ண முடியுமா congress கட்சியிலேருந்து? ஏத்துக்கிறதுக்கு தயாரான்னு கேளுங்க.
சரி, ரைட். திரு அருணன், நீங்க ஏற்கனவே குறுக்கிடும்.
சார் சார்
எஸ், அருணன் சார்ட்ட போயிட்டு வந்துடுறேன் சார், நான் பேசல ஏற்கனவே அவர். எஸ் அருணன்.
இல்ல இல்ல, நான் சுருக்கமா தான் ஒரே ஒண்ணுதான். அவர் அந்த நண்பர் எழுப்பினார் பாருங்க, புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு ஆதிநகர் தாக்கல் செங்கோல் இதெல்லாம் இருந்துச்சு, அதை வந்து ஏன் எதிர்த்தீங்கன்னு. நாம வந்து குறிப்பாக அங்க சுட்டி காண்பித்த மிகப்பெரிய ஊனம் புதிய நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அழைக்கப்படவில்லை. ஏன்னு கேட்டோம். ஏன்னா அதுக்கு என்ன நம்ம காரணம்? நமக்கு என்ன பட்டுது? நீங்க உங்களுடைய ஒரு கருத்தின்படி, இங்க தவறான கருத்தின்படி அவர் கணவனை இழந்த காரணத்தினால் புதிய கட்டட திறப்பு விழா இருக்கையா இருக்க இருங்க ஐயா,
சார், அதெல்லாம் உங்க யூகம் சார். நான் என்ன கேட்கிறேன், அப்ப எந்த மடாதிபதிகள் எதிர்த்தாங்கன்னு சொல்லுங்க. எந்த மடாதிபதிகள் எதிர்த்தாங்க, ஆதினத்தை கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, நான் பேசும்போது நீங்க பேசும்போது இவ்வளவு பொறுமையாக ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
அதுதான் நான் கிளாரிஃபை பண்ணுங்கன்றேன்.
இருங்க, நீங்க தான் ஏகப்பட்டதை கேள்வி கேட்பீங்களே, உங்களுக்கு அதுதானே தெரியும். நான் கேட்கற விஷயம், இந்த இவ்வளவு மிக முக்கியமான நிகழ்வுக்கு ஏன் குடியரசுத் தலைவரை அழைக்கலைன்னு கொஞ்சம் கூட அந்த நண்பர் யோசிக்க மாட்டேங்கிறாரே, மனச்சாட்சியே இல்லையே. இப்ப வந்து அந்த விழாவுக்கு சங்கராச்சாரியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா அது வாங்க பிரச்சனை, அது யாருமே இது பண்ணலையேங்க. அத நீங்க வந்து நீங்க ஆதிநகர் தாக்கள் அழைச்சது கூட யாரும் இதா சொல்லலையே. கட்சிகள்லாம் எழுப்பிய பிரச்சனை அதுவே அல்ல, குடியரசுத் தலைவரை ஏன் அழைக்கலைங்கிறத அதை விட்டுட்டு பேச. ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட், அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் சொல்றதெல்லாம் நாம் மிக அடிப்படையான விஷயம் வந்து அதுதான், ராமர் கோவில் அயோத்தியில் வேண்டும், இதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியின் நிலைப்பாடும். எங்க அது ராம பக்தர்கள் சேர்ந்து கட்டினா அதை யாருங்க தடுக்க முடியும்? ஆனால் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் தான் கட்டுவோம் என கிளம்புச்சே பாஜக, அதுதான் தப்பு என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சொன்னோம். ஆகவே இந்த அடிப்படையான விஷயம்.
அதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது அதுக்கு.
இல்லை, வேற திரு ஸ்ரீனிவாசன் போலாம்.
ஐயா ஐயா அவர் என்னங்க ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்கிறார், நீங்க அவரை கண்ட்ரோல் பண்ணுங்க, இல்லாட்டி அவர் பேசும்போது அப்புறம் நானும் தலையிடி அவர் பேச முடியாது.
எஸ், ஓகே, ரைட். நீங்க தொடர்ந்து சொல்லுங்க. உங்களுக்கு பிறகு நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களை நான் திரு ஸ்ரீனிவாசன் கேட்கிறேன். எஸ், நீங்க நிறைவு செய்யுங்க.
இல்ல இல்ல அது சொல்லட்டும், அது சொல்லட்டும்.
Yes yes,
இல்ல அடிப்படையான விஷயம் நான் தான் ஏற்றுக்கொண்டேனே. ஆனா மசூதியை இடித்து விட்டு அங்கே என்பதுதான் பிரச்சனை.
okay
மசூதியை இடித்தது குற்றம் என்று இதே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பிறகு ஆனா அங்கேயே கட்டும்படி சொல்லிச்சு.
okay,
அந்த நண்பர் சிவப்பிரிய சுட்டி காண்பிச்சது போல மசூதி கட்டுவதற்கு இன்னொரு இடம் தரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
இடிச்சது தப்பு, அது ஏதேனும் ஒரு வகையில சரி பண்ணணும் என்று உச்ச நீதிமன்றமே கருதியது.
ம் okay
ஆனா அதை பத்தி எல்லாம் மோடி அரசு கவலைப்படலையே. ஆனா அவங்கள பொறுத்தவரையிலும் சீனிவாசன் சார் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஐயா 24 தேர்தலில் பாப்போம் யான்னு.
okay
அப்ப இது பூராமே தேர்தல் விழாதான்.
okay okay,
congress கட்சியுடைய அறிக்கையில கூட ஒரு நல்ல வாக்கியம் இருக்கு, பொலிட்டிக்கல் ப்ராஜெக்ட் ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. இது ஒரு ஆன்மீக விழாவே அல்ல, இது ஒரு அரசியல் ஏற்பாடுன்னு அதைத்தான் சீனிவாசனை ஏற்றுக்கொள்றாரு.
ரைட். Thiru